நம்ம பூர்வ ஜென்மத்துல என்ன பாவம் செஞ்சோம் அதுக்கேற்ற மாதிரிதான் இந்த ஜென்மத்துல நம்ம ஜாதக கட்டம் அப்படின்றதே அமையும். ராகு கேது தோஷமா ஈசங்கால கெட்டிமா புடி. அதுக்கும் மேல ஒன்பது கோள்களுக்கும் கடவுள் யாரு? பரமேஸ்வரன் தான். அப்ப ஒன்பது கோள்களை வந்து பாத்தீங்கன்னா உனக்கு பிரச்சனை இருக்கு அப்படின்னாலும் ஈசனை வழிபாடு பண்றது மூலியமா அந்த பிரச்சனையில இருந்து நீ விமோச்சனம் அப்படின்றத. எனக்கு நாற்பத்தி எட்டு கோடி கொடுத்தா கூட உனக்காக நான் செஞ்சா உனக்கு எப்படி அந்த கர்மாவை தொலையும்? யக்ஷினிகளை வழிபாடு பண்ணணும் அப்படின்னா யக்ஷராஜா குபேரனை வழிபாடு பண்ணி அவரோட மந்திரத்தை சித்தி பண்ண பின்னாடிதான் யாரை வழிபாடு பண்ணணும், எப்படி வழிபாடு பண்ணணும்? வழிபாடு பண்றதுக்கு உனக்கு பிராப்தம் இருக்கா? பிராப்தம் இல்லைன்னா உன் வழிபாடு பண்றது பலிதம் ஆகாது.
ஸ்ரீ VARAHITV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜித்து. இன்னைக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய special guest doctor Deepa Arulalan தான் இருக்காங்க. வணக்கம் மேம்.
VARAHITV நேயர்களுக்கு வணக்கம்.
மேம், நீங்க சொல்லியிருந்தீங்க ஜாதக ரீதியா நிறைய பிரச்சனைகள் ஒரு விஷயம் வழிபட்டா நமக்கு அதெல்லாம் சார்ட் அவுட் ஆயிடும் அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. இருந்த போதிலும் ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் தோஷம் இருக்கு, இந்த தோஷம் இருக்கு, இந்த பரிகாரம் பண்ணுங்க, அந்த கோயில் போங்க அப்படின்னு நிறைய பரிகாரங்கள்லாம் இருக்கு ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி. இதுல எந்த பரிகாரத்தை நம்ம ஃபாலோ பண்றது, எது நமக்கு கரெக்டா இருக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கலாம் மேம். நீங்க சொல்லுங்க.
கண்டிப்பா இல்லைங்க, இது வந்து பரிகாரம் அப்படின்னா ஜாதகத்துல எத்தனையோ தோஷங்கள் இருக்கதானே செய்யுது.
ஆமா.
இப்போ உதாரணத்துக்கு நம்ம சொல்றோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாம் பாவத்துல செவ்வாய் இருக்கா, களத்திரஸ்தானத்துல செவ்வாய் இருக்கா, செவ்வாய் தோஷமா நம்ம பாவிக்கிறோம். ஓகேங்களா? நிறைய விதி விலக்குகள் உண்டு. சில நட்சத்திரங்களுக்கு வேலை செய்யாது, சில ராசிகளுக்கு வேலை செய்யாது, இருந்தாலும் செவ்வாய் தோஷம். அப்ப அந்த மாதிரி தோஷம் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்ப நாங்க என்ன சொல்லுவோம், ரொம்ப எளிமையான விதத்துல முருகப்பிரான வழிபாடு வழிபாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவோம். இதுல வந்து பாருங்க, குரு பார்வை இருக்கு, அந்த தோஷத்துக்கு நிவர்த்தி உண்டு.
ம், ம்.
குரு பார்வை பெருசா இல்ல, பாப்பனோட பார்வை இருக்கு, பெருசா அந்த தோஷத்துக்கு நிவர்த்தி அப்படின்றது கிடையாது. அப்ப நம்மளோட வழிபாடு அப்படின்றது தீவிரமாகணும்.
ம்.
தீவிரமாகிற ஆகுது அப்படின்னும் போது உன்னோட தலையெழுத்து மாத்தி எழுதப்படும் அப்படின்றது உண்மை.
ம்.
பொதுவாக வந்து பாருங்க, நம்ம ஜாதகம் அப்படின்றது எதை நம்மளுக்கு காமிக்குது? நம்ம பூர்வ ஜென்மத்துல என்ன பாவம் செஞ்சோம் அதுக்கேற்ற மாதிரிதான் இந்த ஜென்மத்துல நம்ம ஜாதக கட்டம் அப்படின்றதே அமையும். புரியுதுங்களா? இதுல வந்து பாருங்க, இந்த Rahu Ketu dosham, இந்த ரா பொதுவா வந்து ரா கேது ஒண்ணுல நின்னா ராகு ஏழுல நிற்பான். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா Rahu Ketu dosham அப்படின்னு சொல்லலாம். அப்ப ரெண்டுல நின்னானா எட்டுல நிற்பான். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அப்படின்னும் போது நம்ம அந்த தோஷம் என்ன, அந்த தோஷத்துக்கான தீர்வு என்ன, அதை நம்ம செய்யறோம் அப்படின்னும் போது அதுக்கான பலன் அப்படின்றது கண்டிப்பா கிடைச்சிடும். இப்ப நான் முன்னமே சொன்ன மாதிரி செவ்வாய் தோஷமா முருகனை வழிபாடு பண்ணணும். ஏன்னா செவ்வாய்க்கு கடவுள் முருகப்பெருமான் தான்.
ம், ம்.
ராகு கேது தோஷமா ஈசங்கால கெட்டிமா புடி. அதுக்கும் மேல ஒன்பது கோள்களுக்கும் கடவுள் யாரு? பரமேஸ்வரன் தான். அப்ப ஒன்பது கோள்களை வந்து பாத்தீங்கன்னா உனக்கு பிரச்சனை இருக்கு அப்படின்னாலும் ஈசனை வழிபாடு பண்றது மூலியமா அந்த பிரச்சனையில இருந்து நீ விமோச்சனம் அப்படின்றத பெற முடியும். நீங்க ஒண்ணும் இல்ல, ரொம்ப எளிமையான விதத்துல புரிஞ்சுக்கணும் அப்படின்னா பாருங்க, ஒரு ஒரு தோஷ நிவர்த்தி ஸ்தலமும் எந்த கோயில்ல இருக்கும்?
சிவன் கோயில்ல தான் இருக்கும் இல்லைங்களா?
ம். சிவன் கோயில்.
உதாரணத்துக்கு இப்ப தர்பாரண்யேஸ்வரர் சனினா எல்லாருமே பயப்படுவாங்க. பாம்பை பார்த்து படையே நடுங்கும், உலகமே சனியை பார்த்து பயப்படும் இல்லைங்களா?
சனி பகவான் வந்துட்டாரு அவ்வளவுதான்.
ஆமா. இப்ப சனி பகவானுக்கு எங்க இருக்கு கோயில்? திருநள்ளாறுல இருக்கு. அங்க வந்து தர்பாரண்யேஸ்வரர் கோயில்ல தான் சனி வீட்டு இருக்கா. சனி தோஷ நிவர்த்தி அடைஞ்ச இடம் எது அப்படின்னா தர்பாரண்யேஸ்வரர் கோயில்.
ம்.
அதே மாதிரி இப்ப ராகுக்கு அப்படின் போது திருநாகேஸ்வரம், நாகேஸ்வரர் நாத சன்னதி சுவாமி தான் அங்க இருப்பாரு. அதாவது நாகேஸ்வர சுவாமி தான் அங்க இருப்பாரு, சிவன் கோயில் தான் அது. அதே மாதிரி கேதுக்கு அப்படின் போது கீழப்பெரும்பள்ளம் நாகநாத சுவாமி தான் அங்க இருப்பாங்க. அப்ப ஈசன் கோயில்ல தான் ஒவ்வொரு கிரகங்களும் போய் வேண்டி மன்றாடி தவம் இருந்து தோஷ நிவர்த்தி அப்படின்றத அடைஞ்சிருக்காங்க இல்லையா? அப்ப பெரும்பாலும் இந்த ஜாதகத்துல தோஷம் அப்படின்னா இந்த பரிகாரம் அப்படின்றது சிவன் கோயிலை சுத்தி தாங்க வரும். இப்ப அந்த பரிகாரத்துல நிறைய விதமான மாற்றங்கள் வந்துருச்சுங்க. உண்மையை சொல்லணும் அப்படின்னா எனக்கு ஐம்பதாயிரம் கொடு, எனக்கு லட்சம் கொடு, நான் தோஷத்தை நிவர்த்தி பண்ணிடுறேன் அப்படின்வாங்க. இது மனுஷாலால முடியுமா அப்படின்னா முடியாது.
ம்.
இது நீ வழிபாடு பண்றது மூலியமா முடியும். இதே எனக்கு ஒரு இருபதாயிரம் கொடு, பத்தாயிரம் கொடு, நான் ஒரு பூஜை உனக்கு சொல்லி கொடுக்குறேன், அந்த பூஜை ஏன்னா காசு வாங்காம செய்யக்கூடாது இல்லைங்களா?
ம். ம்.
ஏன்னா நம்ம குரு ஸ்தானத்துல இருக்கோம், காசு வாங்கி செய்யறோம்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு ஒரு ஐநூறு ரூபாய் கொடு, ஒரு ஆயிரம் ரூபாய் கொடு, ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடு, சில பல சூக்ஷ்ம பூஜை முறைகள்லாம் இருக்கு. இதெல்லாம் நான் சொல்லி கொடுக்குறேன். நீ நாற்பத்தி எட்டு நாள் நீ செய், அந்த தோஷத்துல இருந்து நீ வந்து விமோச்சனம் அப்படின்றத அடையலாம். நீ எனக்கு நாற்பத்தி எட்டு கோடி கொடுத்தா கூட உனக்காக நான் செஞ்சா உனக்கு எப்படி அந்த கர்மாவை தொலையும்? தொலையாது.
ம்.
அப்ப கோயில் போய் வழிபாடு பண்றது ஒண்ணு உண்டு. அந்த கோயில்கள்ல யாகம் நடத்தி வழிபாடு பண்றது அப்படின்றது ஒண்ணு உண்டு. சில சூக்ஷ்ம பூஜை முறைகளை எடுத்து கொடுத்து அந்த பூஜை முறைகளை அந்த பூஜை முறைகள் செய்யறதுக்கு உங்க ஜாதகம் முதல்ல ஒத்துழைக்குதா அதை பார்க்கணும்.
ம். ம்.
இப்ப ஒரு சிலர் இப்ப நிறைய நம்ம வந்து பாத்தீங்கன்னா சமூக வலைத்தளத்துல பார்த்திருக்கேன், நீங்க பார்த்திருக்கீங்களான்னு எனக்கு தெரியல. தனதா yakshini pooja நாங்க எடுத்து கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு ஒரு பதிவு நான் பார்த்தேன்.
ஆமா. பார்த்தேன், பார்த்தேன். ஆமா, ஆமா, ஆமா.
பார்த்திருக்கீங்க இல்லைங்களா? இப்ப சமீப சமீப காலமா தனதா யக்ஷினி ரொம்ப ஃபேமஸ் ஆகி வரா.
உண்ம.
இப்ப இந்த தனதா யக்ஷினியை எல்லாரும் வழிபாடு பண்ணலாமா? பண்ண முடியாது. காரணம் என்ன அப்படின்னா யக்ஷினி அவ யக்ஷினிகளை வழிபாடு பண்ணணும் அப்படின்னா யக்ஷராஜா குபேரனை வழிபாடு பண்ணி அவரோட மந்திரத்தை சித்தி பண்ண பின்னாடிதான் நீ யக்ஷினியை வழிபாடு பண்ண முடியும்.
ம்.
அதுக்கு முன்னாடி நம்மளுக்கு தசமகா வித்யாக்கள்ல ஏதாவது ஒரு மகா வித்யானோட அனுகிரகம் நம்மளுக்கு இருக்கணும். உதாரணம், இப்ப காளி பூஜை செய்யறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. எல்லாரும் காளி பூஜை செஞ்சிட முடியுமா? முடியாது. காரணம் என்ன அப்படின்னா அதுக்கு ஜாதக ரீதியா உங்களுக்கு பிராப்தம் இருக்கணும். சுய ஜாதகத்துல ராகு நல்லா இருக்கணும். ராகு நல்லா இருந்தா நீ அக்கல்ட் சயின்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, இதை நீ தாராளமா பழகலாம்.
ம். ம். ம்.
புரியுதுங்களா? கேது சுய ஜாதகத்துல ரொம்ப நல்லா இருந்தா நீ இந்த அமானிமா அமானுஷ்யமான விஷயங்கள் எல்லாம் போகலாம். நீ விட்டாலும் அது உன்னை விடாது அப்படின்னு அர்த்தம். நல்லா இல்ல நீ வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போற அப்படின்னா நீ பைத்தியம் ஆயிடுவ. இப்ப ஒண்ணும் இல்லை, நீங்க அமேசானை தட்டுங்க, அப்சராசனோட சாதனாஸ் வரும், திலோத்தமா அப்சரா சக்கரா, மன்மோகன் குடில் இப்படின்றதுலாம் நிறைய வரும்.
ம்.
அதுக்கு மேல ரம்பா அப்சரா சக்கரா, ரம்பா அப்சரா சக்கரா, திலோத்தமா அப்சரா சக்கரா, மேனகா அப்சரா சக்கரா, இப்படி எல்லா அப்சரஸ்னோட சக்கரமும் இருக்கும், அதுக்கான மந்திரமும் இருக்கு, அதெல்லாம் உண்மைதான். அந்த அப்சரஸ்லாம் நம்ம நேர்ல பார்க்க முடியும். எல்லாராலையும் பாத்திர முடியுமா? முடியாது. விஸ்வாமித்திரர் பார்த்தாரு மேனகையை, அவரோட தவ வலிமை அந்த அளவுக்கு.
ம்.
சாமானிய மனுஷர் நீங்க பாத்திர முடியுமா மேனகைய?
முடியாது.
முடியணும், பார்க்கணும் அப்படின்னா அதுக்கான பல விஷயங்களை நம்ம முயற்சி பண்ணணும். நம்ம சுய ஜாதகமும் அதுக்கு சப்போர்ட் பண்ணணும். பண்றீங்க அப்படின்னா அதெல்லாம் பலிதமாகும். புரியுதுங்களா? இப்ப இந்த பரிகாரமும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கோயில் போறது அப்படின்றது என்ன கிரகங்கள் உனக்கு சரியில்லை. பொதுவா வந்து பாருங்க, வழிபாட்டு முறைகள், தெய்வங்கள் அப்படின்றது நிறைய இருக்கு அப்படின்னாலும் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பாத்தீங்களா, கல்வி கரையில கற்பவர் நாள் சில மெல்ல நினைக்கிற திணிபல தெல்லிதின் ஆராய்ந்தமையொழிய கற்பவே நீரொழிய பாலும் குறுகிட்டடிந்து அப்படிம்பாங்க.
ம்.
அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அன்னப்பறவை தண்ணியும் பாலையும் கலந்து வச்சா பாலை மட்டும் பிரிச்சு எடுத்து சாப்பிடுமா, தண்ணியை விட்டுருமா.
தனியா பிரிச்சு.
அந்த மாதிரி வழிபாட்டு முறைகள் எத்தனையோ இருக்கு அப்படின்னாலும் உன்னோட ஜாதகத்துல நீ என்ன வழிபாடு பண்ணணும், நீ யாரை வழிபாடு பண்ணணும், எப்படி வழிபாடு பண்ணணும், வழிபாடு பண்றதுக்கு உனக்கு பிராப்தம் இருக்கா? பிராப்தம் இல்லைன்னா உன் வழிபாடு பண்றது பலிதம் ஆகாது, நீயே பாதியில விட்டுருவ, இல்ல பண்ண உனக்கு பிரச்சனை வரும். எந்த கடவுளும் பிரச்சனை கொடுக்க போறது இல்ல. இருந்தாலும் நம்ம வந்து இப்போ உதாரணத்துக்கு இப்ப நான் வந்து காளி பூஜை செய்யணும் அப்படின்னா காளியை நான் நேரா கும்பிட்டுற முடியுமா? காளி வந்து பாத்தீங்கன்னா அவ ஒரு உன்னத சக்தி, அவ வேற டைமென்ஷன்ல இருக்கா.
ம்.
அவ கீழே வந்து பாத்தீங்கன்னா அறுபத்தி நாலு யோகினிகள் இருக்காங்க. அவங்க கீழே வந்து பாத்தீங்கன்னா யக்ஷினிஸ், டாக்கினிஸ், பூத பிரேத பிசாசங்கள் இப்படி அத்தனை பேரும் இருக்காங்க. அதனாலதான் நிறைய பேர் சொல்லுவாங்க வீட்டுல காளியை வழிபாடு பண்ணக்கூடாது அப்படின்னு, வீட்டுல வாராகிய வழிபாடு பண்ணக்கூடாது, அவ கீழே நிறைய பூத பிரேதங்கள்லாம் இருப்பாங்க அப்படிம்பாங்க.
ம்.
உண்மைதான். வீட்டுல வாராகிய வழிபாடு பண்ணா, வீட்டுல காளியை வழிபாடு பண்ணா காளியினோட நடமாட்டம் இருக்கும், வாராகியினோட நடமாட்டம் இருக்கும். உண்மைதான், தப்பு இல்லை. அந்த சிலைக்கு உயிர் வந்துரும், உண்மைதான், தப்பு இல்லை. அப்ப பூத பிரேத பிசாசங்கள்லாம் நடமாட்டம் இருக்குமா? இருக்கும் தான், அதுலயும் தப்பு இல்லை. அப்ப பூத பிரேத பிசாசங்கள் நடமாட்டம்லாம் இருக்குன்னா நான் எப்படிங்க வீட்டுல வாழறது அப்படின்னு உங்களுக்கு தோணுது இல்லையா?
ஒரு கேள்வி வருது.
ஆமா, கேள்வி வரும், அது உண்மைதான். ஏன் வாழ மாட்டீங்க? நீ பூத பிரேத பிசாசங்கள், யோகினி, டாகினி, யக்ஷினி அத்தனை பேரும் அங்க இருக்காங்கன்னா நீ கும்பிடுற வாராகியும் அங்கதானே இருக்கா, நீ கும்பிடுற காளியும் அங்கதானே இருக்கா.
ம்.
அப்ப அவ கீழே இருக்கவங்க, இப்ப நான் தான் இந்த இடத்துக்கு முதலாளி அப்படின்னா என் கீழே இருக்கவங்க என் கீழே இருப்பீங்க. அப்ப நான் இங்க தானே இருக்கேன், என்ன மிஞ்சி நீங்க ஏதாவது செஞ்சிடுவீங்களா?
முடியாது.
முடியாது இல்ல. அவ்வளவுதான், ரொம்ப எளிமையான விஷயம். அப்ப நம்ம இந்த பரிகாரங்கள் எல்லாமே இங்க அவங்க சுய ஜாதகம் பார்க்கணும். அந்த சுய ஜாதகத்துல என்ன பகவானை கும்பிட்டா நம்மளுக்கு வந்து நிறைய பலன் கிடைக்கும், அந்த நம்மளோட வேண்டுதல் பலிதமாகும் அப்படின்றத பொறுத்து இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஜோதிடர் சொல்லக்கூடிய விஷயம். அதுக்கு தானே அவங்க ஜோதிடம் அப்படின்றதே படிக்கிறாங்க இல்லைங்களா?
எக்ஸாக்ட்லி.
எல்லாரும் இதை கண்டுபிடிச்சிட முடியுமா? முடியாது. அப்ப நல்லா அனலைஸ் பண்ணி, ஜோதிடமும் ஒரு மேத்தமெட்டிக்ஸ் தான், புரியுதுங்களா? இந்த காலகட்டம் இந்த நேரம் இதை செய், உனக்கு பலிதமாகும். ஒரு சில காலகட்டம் இருக்கு சட்டுன்னு பலிதமாகும். ஒரு சில காலகட்டம் என்ன பண்ணாலும் ரெண்டு வருஷம் கழிச்சு தான் பலிதமாகும், அதையும் சொல்லிடலாம், புரியுதுங்களா? அந்த மாதிரி உரிய வழிபாடு உரிய பரிகாரம் பண்றோம் அப்படின்னா அது பலிதமாகும் அப்படின்றது உண்மைங்க. நிறைய விஷயங்கள் இருக்கு அந்த மாதிரி.